வணக்கம், welcome to Business 360. So நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, உங்களோட வீடு, இடம், நிலம், கமர்ஷியல் பில்டிங்னு எதை சேல் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலுமே நம்ம சேனலுக்கு கால் பண்ணுங்கள். உங்களோட வீடு, நிலம் எதுவாக இருந்தாலும் உங்கள் இடத்துக்கே வந்து வீடியோ ஷூட், எடிட்டிங் வரைக்கும் நம்மளே பண்ணி, கஸ்டமர் ஃபாலோஅப்ஸ் வரைக்கும் நம்மளே பார்த்து கொடுத்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து சேல் பண்ணி கொடுத்துருவோங்க. ஸோ இன்றைக்கி வீடியோக்குள்ளே போயிடலாமா?
இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடு ஒரு 2 BHK luxury independent villa.
அதுவும் என்ன கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு 2¾ சென்ட் இடம் நம்மளா பார்த்து பார்த்து சூஸ் பண்ணி ஒவ்வொரு ரூம்ஸும் நம்மளா பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணால் கூட இவ்வளோ இன்டீரியர்ஸோட இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியுமா அப்படின்னா ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்குங்க. அந்த அளவுக்கு நீட்டான பிளான், செம்ம எலிவேஷன் பிளானு. வீட்டுக்குள்ளேயுமே ஒவ்வொரு ரூம் சைஸுமே கஸ்டமர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பர்ஃபெக்டாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இன்டீரியர்ஸ்லாம் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2¾ சென்ட்டுங்க. உங்களுக்கு வடக்கு மேற்கு கார்னர் சைட்டு, அதனாலே என்னவோ இன்னுமே பிரம்மாண்டமாக தெரியுது. ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மல்டி கலர்ஸில் உங்களுக்கு க்ரீன், ஒயிட், அதே மாதிரி லைட் சாண்டல் ஷேடுன்னு நிறைய ஷேட் கொடுத்து கலர்ஃபுல்லாக இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனை வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதே மாதிரி உங்களுக்கு ஒரு அவுட்டர் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. மேற்கு பக்கமாக உங்களுக்கு வந்துட்டு ஒரு அவுட்டர் டாய்லெட் எதையும் டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று, இது நல்ல ஒரு டிடிசிபி சைட்டுங்க. சூப்பரான ஒரு லே அவுட்டு, ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஏரியாவும் கூட. அவுட்டர் டாய்லெட் ஃபஸ்ட்டு நான் காமிச்சிடுறேன். ஃபுல்லாக வீடு இருக்குது நம்ம வீட்டு பக்கத்துலேயுமும். ஸோ நீட்டாக சிம்பிளாக அவுட்டர் டாய்லெட் நீங்கள் எப்போவாது தானே யூஸ் பண்ணுவீங்க, அதனால் இந்தியன் டாய்லெட் டைப்பில் சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. நல்லா கலர்ஃபுல்லான வால் டைல்ஸு, அதே மாதிரி உங்களுக்கு ஃப்ளோரிங் டைல்ஸ் எல்லாம் சூப்பராக சூஸ் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடு வாங்குறவங்களுக்கு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வீட்டுக்கு முன்னாடி 33 அடி தார் ரோட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. பியூட்டிஃபுல்லாக நீங்கள் வந்து உள்ளே ஒரு கார் நிறுத்தினா கூட நம்ம வீட்டை ஒட்டின மாதிரியே ஒரு கார் நீங்கள் நிறுத்தினாலும் எந்த வகையிலுமே டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ஸோ இந்த வீடு பொறுத்த வரைக்கும் நான் சொல்லியிருந்தேன் மேற்கு வடக்கு கார்னர் சைட்டுன்னு. வடக்கு பக்கமாக உங்களுக்கு மெயின் கேட்டு கொடுத்து கிழக்கு பக்கமாக மெயின் டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ரேம்பே பாருங்கள் எவ்வளோ ஹைட்டுக்கு ஏற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னு. ஒரு 11க்கு 17 சைஸில் நல்ல பெரிய பார்க்கிங் ஏரியா, இண்டிவிஜுவல் போர் இருக்குங்க. 8000 லிட்டரில் வாட்டர் சம்பும் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்கெல்லாம் heavy duty parking tiles checked பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. மேலே ஃபுல்லாக கலர்ஃபுல்லான ஸ்பாட் லைட்ஸ் இருக்குது. ஈவன் வால் டைல்ஸ் கூட ரொம்ப குவாலிட்டியாக செலக்ட் பண்ணி டாப் டு பாட்டம் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி அந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெயிண்டிங் ஒர்க் பண்ணுற அளவுக்கு அளவாக இடம் கொடுத்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அப்படியே வீட்டோட மெயின் டோர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய டிசைன்ஸில் ட்ரெண்டியான சிம்பிளான டிசைனில் டீ குட் டோர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சைடில் கலர்ஃபுல்லான டிசைனர் கிளாஸும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாரோட ஃபேவரட்டுமே பார்த்தீங்கன்னா ஹாலு 16க்கு 16 இருக்கணுங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியே 16க்கு 16 லிவிங் ஸ்பேஸு, மேலே ஸ்பாட் லைட்ஸ் அண்ட் அதே மாதிரி சீலிங் டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் ஒர்க்கெல்லாம் ரொம்ப கலர்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. ரெண்டு பக்கமும் பெரிய விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஈவன் நல்ல லைட்டிங் எடுத்து கொடுக்கும் வீட்டுக்கு. ஃப்ளோரிங் எல்லாமே கிளாஸ்டு விட்ரிஃபை டைல்ஸு. ஹாலுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அழகாக பேனலிங் ஒர்க்கோடு இருக்கக்கூடிய ஒரு TV wall unit with showcase space, மேலே டாப் லைட்டு, ஸ்டோரேஜ் யூனிட்ஸோடு கொடுத்துருக்காங்க. பூஜா யூனிட்டுக்குன்னு பெரிய ஸ்பேஸ் எல்லாம் தேவையில்லை, இந்த அளவுக்கு இருந்தால் போதும் இல்லைங்க. அழகாக கிழக்கு பார்த்த மாதிரி சிம்பிளாக உங்களுக்கு வந்து பூஜா யூனிட்டும் கொடுத்துருக்காங்க. வித் ஷெல்ஃப் ஏரியா இருக்குது, போதுமான அளவு இருக்குங்க. அப்படியே நம்ம ஹால்ல இருந்து கிச்சன் கம் டைனிங் ஏரியாவுக்கு போகிறதுக்கு இதில் பாருங்களேன், உங்களுக்கு கிரானைட்லேயே ஆர்ச் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா 8க்கு 16 சைஸில் kitchen cum dining area. Kitchen full and full modular கிச்சனுங்க. நான் base cabinets, overhead cabinet, loft cupboard ஒர்க்னு எல்லாமே கிரே அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷனில் பிளான் பண்ணியிருக்காங்க. ஈவன் பெயிண்டிங் ஒர்க்கும் ஆல்மோஸ்ட் செட் ஆகிற மாதிரி இருக்குது, மேட்ச் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கிச்சன் கவுண்டர் டாப்க்கெல்லாம் கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. சிங்க் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ உங்களுக்கு ஆர்ஓ ப்ரொவிஷன், மிக்சி கிரைண்டர் வச்சுக்கிற மாதிரி இருந்தால் அதுக்கான ஸ்விட்ச் போர்ட்ஸு, அதே மாதிரி டேப் கனெக்ஷன். டோட்டலாக கிச்சனில் மட்டுமே 2 விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைனிங் ஏரியாலையும் ஒரு விண்டோ இருக்குங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம டைனிங் ஸ்பேஸாக யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ பக்கத்துலேயே வந்து வாஷ் பேஷின், ரொம்ப ட்ரெண்டியான வாஷ் பேஷின், கீழே வந்து நம்ம ஹேண்ட் வாஷ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிற மாதிரி ஒரு ஸ்பேஸோடு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா டால் யூனிட்டுங்க. எவ்வளோ ஸ்டோரேஜஸ் வேணால் நம்ம பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. ஈவன் ஃப்ரிட்ஜுக்கு இந்த இடத்துல வந்து நமக்கு சுவிட்ச் போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. So kitchen cum dining area ட்ரெண்டியாக சூப்பராக இருக்குங்க. ஹால்ல இருந்து அப்படியே நமக்கு கீழே பெரிய பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. 10க்கு 17ங்க மாஸ்டர் பெட்ரூம் இது. டோட்டலாக 2 விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. தெற்கு பக்கமாக ஒரு விண்டோ, மேற்கு பக்கமாக ஒரு விண்டோ இருக்குது. இந்த இடத்துல ஒரு க்ளோஸ்டு ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 3 ஷெல்ஃப் இருக்கிற மாதிரி இருக்குது, 3 ரேக்ஸ் இருக்கிற மாதிரி. மேலே லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல லென்த்தியான பெரிய பாத்ரூம் தான், ஸ்பேஷியஸாக இருக்குது. ஃப்ளோரிங் டைல்ஸு, அதே மாதிரி அந்த வால் டைல்ஸ் டிசைன் எல்லாம் பார்த்தா செம்ம ட்ரெண்டியாக சூஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பு, நமக்கு western closet, hand shower, shower panel, மற்றபடி எல்லா பாத்ரூம் ஃபிட்டிங்ஸுமே செம்ம ட்ரெண்டியாக சூஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது டியூப்ளெக்ஸ் மாடல் அப்படிங்கிறதுனால கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஹால்லேருந்தே ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டேர் கேஸ்க்கு அடியில் கூட நமக்கு ஸ்விட்ச் போர்ட்ஸ் இருக்குங்க. நீங்கள் பேட்டரி பேக்கப் எல்லாம் வச்சுக்கிற மாதிரி இருந்தால் இந்த ஸ்பேஸ் நமக்கு தாராளமாக போதும். ஸோ அப்படியே மேலே போனோம் அப்படின்னா எவ்வளோ ட்ரெண்டியாக ஒன்று ஒன்று சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். ஏன்னா நமக்கு கிரானைட்டில் ஸ்டெப்ஸ் எல்லாமே கொடுத்து ஹேண்ட் ரெயிலிங்கெல்லாம் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ இந்த வீட்டில் எனக்கு வந்து பெயிண்டிங் ஒர்க்கு ரொம்ப பிடிச்சதுங்க. ஏன்னா ஒவ்வொரு இடத்துல எங்கே டார்க் பெயிண்டிங் வேணுமோ அந்த வால்ஸுக்கு எல்லாமே டார்க் பெயிண்டிங், எந்த இடத்துல லைட் ஷேட்ஸ் வேணுமோ அந்த இடத்துலலாம் லைட் ஷேட்ஸ் அந்த மாதிரி நீட்டாக கொடுத்துருக்காங்க. நிறைய ஃபோக்கஸிங் லைட்ஸ் வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ரீச் ஆனதும் ஒரு பெரிய லாபி ஏரியா. அஸ் யூஷுவல் நீங்கள் கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்த மாதிரியே எக்ஸாக்ட் அதே மாதிரி 11க்கு 17 சைஸில் master bedroom, shelf, loft cupboard work, painting ஒர்க்கும் அப்படி தான். எல்லா சைடும் ஒரு ஷேடு, ஒன் சைடு வால் முழுக்க பார்த்தீங்கன்னா நல்ல கான்ட்ராஸ்ட் ஷேடில் கொடுத்துருக்காங்க. With attached toilet cum bathroom, same like ground ஃப்ளோரில் பெட்ரூமில் பார்த்த மாதிரியே தாங்க. இந்த வால் டைல்ஸும் சேம் டைம் நமக்கு இந்த ஃப்ளோரிங் டைல்ஸும் அந்த கலர் மட்டும்தான் டிஃப்ரெண்ட் ஆகும், மற்றபடி குவாலிட்டி எல்லாமே பக்காவாக அந்த பெட்ரூமில் மாதிரியே பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. லிவிங் ஏரியாவிலேருந்து கிழக்கு பார்த்த மாதிரியே ஒரு எக்ஸிட் டோர் கொடுத்துருக்காங்க. வெளியில் வந்தோம்னா நல்ல பெரிய ஸ்பேஸுங்க. ஈவன் மேலே அந்த கூலிங் ஷீட்டெல்லாம் போட்டு இவ்வளோ தூரத்துக்கு ரூஃபிங் பண்ணியிருக்கிறதுனால இங்கே பாருங்களேன் துணி துவைச்சி காய போடுறதுக்கான ஆங்கிள் செட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து டெய்லி ஒர்க்கிங் பர்சன் வெளியில் போயிடுவீங்க அப்படின்னா கூட மழை பெஞ்சாலும் பிரச்சனை இல்லை, துணி துவைச்சி இங்கே காய போட்டுக்கலாம். Because துணி துவைக்கிறதுக்கான கல், டேப் கனெக்ஷன்லாம் இங்கேயே கொடுத்துருக்காங்க. ஸோ ஏரியா வைஸ் அப்படியே பார்த்துக்கோங்க. ஈவினிங் டைமில் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. பக்கா ரெசிடென்ஷியல் ஏரியாங்க. இதுக்கு மேலே ஓப்பன் டெரஸ் போகிறதுக்கு நல்ல சேஃப்டியாக இந்த இடத்துல ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. மேலே வந்தாச்சுங்க. இது ஓப்பன் டெரஸ் ஏரியா தான். ஸோ 750 லிட்டர்ஸில் 2 ஓவர் ஹெட் டேங்க்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கு. ஸோ இந்த வீடு பார்த்துருப்பீங்க, ரொம்ப பியூட்டிஃபுல்லான plan, fall ceiling work, interiors எந்த வகையிலையுமே நம்ம குறை சொல்ல முடியாது. பார்த்து பார்த்து ஒரு கஸ்டமர்ஸ்க்கு பண்ண மாதிரி இல்லை, நமக்கு பண்ணால் எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவோமோ அந்த மாதிரி பியூட்டிஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிற இந்த வீடு கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு சாந்தி மேடில் லொக்கேட் ஆயிருக்குங்க. டோட்டல் காஸ்ட்டு 65 lakhs சொல்லியிருக்காங்க. ஸ்லைட்லி நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். இந்த வீடு பிடிச்சிருக்கு, நேரில் விசிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் காண்டாக்ட் நம்பர் இருக்கும், கால் பண்ணுங்கள்.